அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இருபத்தி ஒம்பது வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னிராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடைய மூன்று பார்வைகள் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்களையும் கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும் பலன்களையும் முதல்ல காணலாம். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பூமி, சகோதரம், இரத்தம், மங்களம். சரியான வயதில் திருமணம் நடக்கணும். சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்கணும். சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை வரக்கூடாதுன்னா சுய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அட்ரஸ் கரெக்டாக இருக்கும். ஒருவருக்கு நிலையான இருப்பிடம் அமையும். கன்னிராசியில் செவ்வாய் வந்தால் கடலை வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. கன்னிராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு கடலளவு பிரச்சனை வரும் என்று அர்த்தம். காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி. கன்னி ராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு பார்த்திங்கன்னா மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி, தண்ணீர் வசதி இல்லாத நிலம் சொத்துக்கள் அமையும். மழை பெஞ்சுன்னா மழை காலத்தில் வெள்ளாமை பண்ணலாம், வெய்ய காலத்தில் வெள்ளாமை பண்ண முடியாது. கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் சரியாக வந்து தண்ணீர் வசதி இருக்காது. ஃபாரஸ்ட் நிலத்துக்கு பக்கத்தில், மலை அடிவாரத்தில், இவங்க இருக்கக்கூடிய நிலத்துக்கு பக்கத்தில் புறம்போக்கு நிலம் இருக்கும். தடப்பாத்தியம் சரியாக இருக்காது. வாய்க்காலில் போகிற மாதிரி, ஓடையில் போகிற மாதிரி சேரும் சகதியுமான தடப்பாத்தியம் இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய நிலத்துக்கு அருகில் இருப்பவர்கள் எல்லாமே பொறாமைக்காரர்களாக இருப்பார்கள்.
சொத்துக்கள் மூலம் கோர்ட்டு கேஸு வில்லங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா சொத்து மூலம் கடன் இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை இருக்காது. திருமண வாழ்க்கையும் சரியாக அமையாது. காலம் கடந்து வயது கடந்து திருமணம் நடக்கும். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு பல தோஷங்களை கொடுத்து விடுகிறார். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு அதிக போராட்டங்களை வாழ்க்கையில் கொடுத்து விடுகிறார். கோச்சாரத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் வரும்போது மற்ற சுபகிரகங்கள் பார்வையோ பாவகிரகங்கள் தொடர்போ இல்லை. எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் கன்னிராசியில் செவ்வாய் தனித்து அமர்ந்து சஞ்சாரம் செய்வார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் பார்த்திங்கன்னா சிம்மராசியில் கேதுவோடு செவ்வாய் இணைந்து சனி ராகு பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது விமான விபத்து, அரசியல் கட்சிகளுக்குள் பகை, காவல்துறை சார்ந்த பிரச்சனை, கிட்னி சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிட்டு இருக்குது. கன்னிராசியில் செவ்வாய் செல்லும்போது வீடு கொடுத்தவர் புதன் வந்து மிதுனம் கடகம் சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு பங்காளிகள் பகை வரலாம், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அவங்க அவங்க குடியிருக்கும் வீட்டிற்கு வடகிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து சத்துருஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு செவ்வாய் மூலம் பரவாயில்ல. மிதுன ராசிக்கு ஜென்மகுரு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ செய்கின்ற தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதிகமாக வேலை செய்வீங்க, அதற்குண்டான ஊதியம் வருமானம் இருக்காது. பணங்காசு சேமிக்க முடியலையே அப்படின்னு எல்லோருக்குமே வந்து ஒரு வேதனையாக இருக்கும். ஜென்மகுரு காலகட்டத்தில் அதிக போராட்டங்களையே மிதுன ராசி என்பர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ மட்டும் இல்லை, கடந்த இரண்டு வருட காலமாகவே மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டிலே சத்ருஸ்தானாதிபதி செல்லும்போது சுகம் கெடும். ஏன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் செல்லும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கீழே கீழே விழுந்து அடிபட்டு இரத்த இழப்புலாம் ஏற்படும். நான்காவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு நல்ல வருமானம் உண்டு. ஆடு மாடு கோழி வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். அதன் மூலம் செலவுகளை உண்டாக்கும். நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே செவ்வாய் செல்லும்போது தாயாருக்கு அதிக கோபதாபங்களை உண்டாக்கும். தாயாருக்கு வந்து உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும். மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மிதுன ராசி என்பவர்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வீடு சார்ந்து, வண்டி வாகனங்கள் சார்ந்து, நிலம் சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனை வராமல் பார்த்துங்க. அண்ணன் தம்பியிடமோ பங்காளிகளிடமோ பக்கத்து நிலத்துக்காரர்களிடமோ பிரச்சனை வராமல் பார்த்துங்க. சண்டை கட்டாக வந்துச்சுன்னா காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் செவ்வாய் வரும்போது பிரயாணம் பயணங்களை தவிர்க்க வேண்டும். காசி, ராமேஸ்வரம் இப்படி வந்து நீண்ட தூர யாத்திரை போய்ட்டுருவீங்க. எதிர்வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் தவிர்ப்பது நல்லது. நான்காவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது வீடு கட்டணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் வீடு கட்டலாம். வீடு, நிலம், சொத்துக்கள் விற்கணும்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கலாம். இது ஒரு நல்ல காலகட்டம். கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாயுடைய நான்காம் பார்வை மிதுன ராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. செவ்வாய் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழும்போது வாழ்க்கை துணையிடம் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். வாழ்க்கை துணைக்கு இரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். பிபி, பிரஷர் இந்த மாதிரியான வியாதிகளை உண்டாக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. கூட்டாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் கரெக்டாக வந்து கணக்கு வழக்கு பார்த்துங்க. வாழ்க்கை துணை மூலம் ஒரு சிலருக்கு நிலம், சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை மிதுன ராசிக்கு தொழில், ஜீவன, கர்மஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் வந்து கூடுதல் உழைப்பு இருக்கும். ஓவர் டியூட்டியை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றவங்க வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்டாகும். தொழிற்ஸ்தானத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும். இழந்த பதவி, இழந்த வேலை, இழந்த மதிப்பு மரியாதையை மீண்டு கொண்டு வந்துடலாம். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு சிறப்பு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பதினோராம் இடம் பலமாக இருக்கிறது.
கமிஷன் தரகு புரோக்கர் தொழில் செய்யக்கூடியவர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு வருமானத்தை கொடுக்கும். அதிக முதலீடு இல்லாமல் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு வருமானம் உண்டு. மிதுன ராசிக்கு சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சத்ரு லாபாதிபதி செவ்வாய் செல்லும்போது முதல் இருபத்தி நான்கு நாட்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. முதல் இருபத்தி நான்கு நாட்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு இருக்கும். பிறகு இருபத்தி நான்கு நாட்கள் உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.